கேட்டால் அப்படி தான் கத்துவீங்களா?
என்னது?
எது கத்துறீங்க?
புரியல சார். முதல்ல ரெக்கார்ட் பண்ணி பாடுங்க சார்.
இல்லை பண்ணுவேன்.
ஆ, புரியல சார்.
சோசியல் மீடியாவில் போக தேவையில்ல.
இப்போ கார்த்தி இருக்காராங்க, லீகல் டீம்.
ம் சார், லெட்ரு கொடுத்துருக்கீங்களா?
இது லீகல் டீம் பாஸ் சார். என்பிஏ போச்சு கேஸ், லெட்டர் கொடுத்தாச்சு. திரும்ப திரும்ப வந்து இதே கேட்டுட்டு இருக்காரு.
லீகல் டீம் பார்க்க சொல்லி லெட்ரு நீங்கள் கொடுத்தீங்களா?
ஆ, நான் தான் கொடுத்து சைன் பண்ணி அவங்க லெட்டர் வாங்கிட்டு போங்க.
எங்கே ப்ரூஃப் காட்டுங்க. இல்லையே,
முன்னான்னு சொல்கிற கேஸ் என்பிஏ கேஸு வந்து கொடுத்து போய் லெட்டர் கொடுத்து செட்டில்மெண்ட் வந்தாங்க.
அதில் வரலையே.
ஸோ லெட்டர் கொடுத்தாச்சு. சொல்லுங்க, போய் அவர் பாருங்க,
நீங்கள் மேனேஜரா? யார் மேனேஜர்?
போய் அவரை பாருங்க சார், அவர் பாருங்க.
அவர் யார்? அவர் யார்?
அவர் தான் RRM regional regional
ஆ, மேனேஜர் நீங்கள் தானே?
சார். அவர் போய் பாருங்க சொல்லிட்டு திரும்ப திரும்ப என்கிட்ட பேசிட்டு
நீங்கள் தான் சொல்லணும். சரி, பார்க்க முடியாது, லெட்ரு கொடுங்க.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுங்க.
கொடுக்க முடியாதா? எப்படி? இது எதுக்காக?
அவங்க போய் பாருங்க, கொடுக்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டேன்.
இல்லை, எதுக்காக கொடுக்க முடியாது
அப்புறம் ஆல்ரெடி லெட்டரில் கொடுத்தாச்சு உங்கள்கிட்ட. திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்காரு
சொல்லுங்கள்.
சார். தெரியல, அதான் சும்மா திரும்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு சார்.
எதுவுமே தெரியாமல் அப்புறம் எப்படி கத்துறீங்க?
என்னது?
இப்போ நான் என்ன விஷயத்துக்கு வந்திருக்கேன்?
நான் லீகல் டீம் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, லீகல் டீம் பாருங்கன்னு சொல்லிட்டேன். ஏன் வந்து கேட்டுருக்கீங்க?
ஏங்க லீகல் டீம் பார்க்குற யா
லீகல் டீம் பாருங்க. 3 கேசி என்பிஏ போயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் பார்க்க மாட்டேன், லீகல் டீம் தான் பார்க்கணும். லீகல் டீம் பாருங்க. திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்காரு வந்து.
லீகல் டீம் பார்க்கணுமா? நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களா?
ம், நோட்டீஸ் வந்துருக்கு உங்களுக்கு, நோட்டீஸ் வந்துருக்கு உங்களுக்கு.
தியாகராஜன்றவர் நான் மேனேஜரு, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் லீகல் டீம் பாருங்கன்னு சொல்லிட்டு
என்பிஏ கேஸ்னா லீகல் டீம் தான் பார்க்கணும் சார். நான் பார்க்க முடியாது சார்.
என்னத்துக்கு ரெக்கார்ட் பண்ணிடுறீங்க இப்போ?
சார், இது எப்போ பார்த்தாலும் இதே பண்ணிட்டு இருக்காரு வந்துட்டு. எப்போ வந்தாலும் இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன வேணும்னே தெரில, அதுக்குள்ளேயே கத்தின்னு இருக்கிறாரு.
சரி வாங்க வாங்க இங்க வாங்க.
இல்லை இல்லை, அவர் பேசிட்டோம். ஃபோன் பண்ணால் எடுக்கிறது இல்லை.
ஃபோன் எடுக்க முடியாது.
ஆ
நான் லீகல் டீம் சார்,
Mister Munna sir,
ஆ கிளம்புங்க வா.
கிளம்புங்க.
எங்கே கிளம்பணும்?
நீங்கள் அங்கே கிளம்ப, அங்கே போய் பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க, லீகல் டீம் பேசுங்க.
இல்லை, எங்கே கிளம்பணும்?
sir, mister Munna sir, நீ எவ்வளோ இங்கிலீஷில் ரெக்கார்ட் பண்ணு.
இல்லை இல்லை, நான் உங்ககிட்ட பேசலை. நான் அவர்கிட்ட பேசுவேன், அவர்கிட்ட பேச வந்தேன் நான்.
என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் உங்களுக்கு?
புரியல. அவர் கேட்குறப்ப சொல்லுங்களேங்க போயிட்டு. இப்போ ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏங்க நீங்கள் மேனேஜரா அவர் மேனேஜராங்க?
ஏங்க கேஸ் என்பிஏ போச்சு இல்லை, இஎம்ஐ கட்டல, 3 மாதம் லீகலில் போச்சு.
ஆ
நான் பேச முடியாது, அவர் தான் பேசணும்.
ம் இப்போ இது வந்து நீங்கள் கம்பெனி வேலை செய்கிற மாதிரி இல்லை, ஏதோ உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் எனக்கு காசு எடுத்து கொடுத்து அதுக்காக வந்து பேசுகிற மாதிரி
அவர் பேசுங்க.
சார் இப்போ
எதுக்கு
பர்சனலாக பேசுகிறீங்க.
இங்கே பாருங்களேன், உங்களுக்கு
தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? என்ன பேசுங்க, அவர்கிட்ட
இல்லை, பேசுறது
இப்போ
பேசுங்க சார்.
அப்படி தான் இருக்குது, பர்சனலாக பேசுகிறீங்க.
புரியல
ஏங்க இங்கே வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு? முதல்ல சொல்ல மாட்டேன் கட்டுறீங்க.
சார் நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் சார்,
சார்.
அதுதான் சொல்லுங்க, என்ன வேணுன்றா திருப்பி அவர்கிட்ட பேசணும். என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துப்பீங்களா? இப்படியே உட்காந்துப்பீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு?
வேறு என்ன சார் என்ன பண்ணுறது?
என்ன வேணும்? என்ன பிரச்சனை? என்ன வேணும்?
இல்லை இல்லை, வேறு என்ன பண்ணுறது? என் தலையெழுத்து வந்து உக்காந்துக்கிறேன்.
என்ன வேணும்?
இவர் ஒரு இடத்துல வேலை செய்கிறவர் மாதிரி பேசலை, ஓனர் மாதிரி பேசுகிறாரு.
சரி, என்னதான் வேணும்னு கேள.
சார், அவருக்கு ஆக்சுவலாக என்பி கேஸ் என்பி போயிடுச்சு.
ஆ
சரி, ஆ
லெட்டர் கொடுத்தாச்சு செட்டில்மெண்ட்டுக்கு. அவர் 10 லட்சத்துக்கு சம்திங் கட்ட வேண்டியது.
ஓகே, சரி சரி,
அவங்க வந்து 6 லட்சம் கட்டணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அன்றைக்கி கட்ட முடியாதுன்ட்டாச்சு. அவங்க 8 மாதம் டைம் போயிட்டாங்க. நம்ம லெட்டரில் மென்ஷன் பண்ணியாச்சு, பெண்டிங் டியூ கட்டலன்னா நான் லீகல் பொசிஷன் எடுப்போம்னு சொல்லியாச்சு.
ஆ
இப்போ நோட்டீஸ் போயிடுச்சு அவருக்கு.
சரி, ஓகே.
நோட்டீஸ் ஏன் வந்து கேட்குறாரு.
நோட்டீஸ் அனுப்ப தான் செய்வாங்க, கரெக்டாக அனுப்பாம என்ன பண்ணுவாங்க?
இப்போ நான் எதுவுமே நோட்டீஸை பற்றி கேட்கலையே அவருக்கு. இல்லை,
என்னதான் வேணும்? நான் சொல்ல மாட்டேன் கச்சேரியா.
இதுதான் நீங்கள் கேட்டுருக்கீங்க.
நோட்டீஸை பற்றி நான் கேட்கவே இல்லையே.
அவர் லீகல் டீம் தான் எதாவது சொன்னார் எங்கிட்ட.
ஆ
ஆ, லீகல் டீம் எப்படி சொல்லுங்க.
ஏங்க
சார், நீங்கள் பேசுறதெல்லாம் நான் வந்து எடுத்துக்க முடியாது.
சரிங்க, இப்போ உங்களுக்கு என்னங்க வேணும்?
ஏப்ரல் மாதம் 23 செக்கு போட்டிங்கள, அதுக்கு டீட்டெயில் கேட்டேன்.
ஆ, அதெல்லாம் டீட்டெயிலாக வராது.
என்ன டீட்டெயில் செக்?
அதோட ப்ரொசீஜர்
போங்க.
என்ன செக்கு சொல்லுங்க, சொன்னதான் தெரியும்.
மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாரு. முடிஞ்சு போன கதையெல்லாம்.
ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஆமாம். ஆ ஆ,
ஏங்க லீகலாக போன்றீங்கள, லீகலாக நான் போகணும்ல, எனக்கு அது ப்ரூஃப் கொடுத்தா தான் நான் லீகலாக போக முடியும்.
என்ன ப்ரூஃப் கேட்குறீங்க?
இதான் கொடுத்தாச்சு உங்களுக்கு.
லெட்டர் கொடுத்தாச்சு.
23ஆந்தேதி ஏப்ரல் மாதம்.
நீங்கள் இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு சொல்யூஷன் வேணுமா வேணாமா? இல்லை இதே மாதிரி பேசிட்டே இருப்பீங்களா?
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி, சும்மா கார்த்திக் சார் என்னமோ வீட்டாண்ட ஆளை வச்சு அடிப்பேன்றாரு, கீழே வா நான் ஆளை வச்சு அடிப்பேன்றாரு.
நீங்கள் யாருங்க? ஏங்க என்னங்க நீ உங்களுக்கு என்ன சொத்து தகராறா? நான் பேங்க் உட்காருங்க.
அதுதான் இப்போ அதுதான் பார்த்துன்னுக்குறாங்க.
ஒன்றுமே புரியல.
40 லட்ச ரூபா சொத்தை ஆட்டையை போனாலும் பார்த்துன்னுக்குறீங்க. பின்ன ஒரு கேள்வி கேட்குறேன்னா, ஒரு டவுட்டுக்கு வந்து கேட்குறேன்னா ஒரு பதிலே இல்லை, எதுவுமே இல்லை.
மிஸ்டர் முன்னா,
என்கிட்டேருந்து இப்போ வாங்கிக்கிறீ. ஒரே நிமிஷம் இருங்க, சொல்லுங்கள் சார். அதுக்கு நான் ப்ரூஃபு கேட்க வந்திருக்கேன். நான் செக்கு போட்டிருக்கீங்களா 23ஆந்தேதி?
ப்ரூஃப் லீகல் டீம் கொடுப்பாங்க, வாங்கிக்க. லீகல் டீம் கொடுப்பாங்க
ஏ என்ன செக்குயா? என்ன செக்கு?
சார். இது 6 மாதம் முன்னாடி தேவையில்லை.
சார் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ
சார் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள்.
அவங்க கமெண்ட்டை கேளுங்க, சொல்லுவாங்க.
ஆ
ஏப்ரல் மாதத்துக்கு ஒரு டியூ தானே சார் எடுப்பீங்க?
ஆமாம்.
ஒரு இஎம்ஐ தானே?
ம்.
10ஆந்தேதினா 10ஆந்தேதி. இவர் 10ஆந்தேதியும் எடுத்துகிட்டு 23ஆந்தேதியும் எடுத்துருக்குறாங்க.
நீ எத்தனை மாதம் இஎம்ஐ பெண்டிங் வச்சிங்க?
என்ன சார்?
எத்தனை மாதம் இஎம்ஐ பெண்டிங் வச்சிங்க?
நான் அதெல்லாம் கேட்கல சார், செக்கோட டீட்டெயில் கேட்குறேன் நான்.
எந்த செக்கோட டீட்டெயிலு?
இப்போ 23ஆந்தேதி போட்டிருக்காங்கல்ல, அதனோட டீட்டெயில் கேட்குறேன்.
ம். என்ன டீட்டெயில் வேணும் உங்களுக்கு?
எதை வச்சு ப்ரெசென்ட் பண்ணீங்க? எத்தனை டியூக்கு ப்ரெசென்ட் பண்ணீங்க? எனக்கு எந்த நோட்டிஃபிகேஷனும் வரல.
ஏன் உங்களுக்கு ஏன் கொடுக்கணும்?
கஸ்டமர் நான் தானே சார், என்னோட அக்கௌண்ட்டில் தானே போட்டிருக்கேன்.
நீங்கள் மாதம் மாதம் இசிஎஸ் பாஸ் பண்ணீங்களா? லாஸ்ட்டு பேங்க் அக்ரிமெண்ட்னா உங்களுக்கு பேங்க்குக்கு என்ன அக்ரிமெண்ட்டு? நீங்கள் இந்த என் பக்கம் திருப்பிங்க, என் பக்கம் திருப்பிங்க, நல்லா தெரியும்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்போ திருப்பிங்க. பேங்க்குக்கு உங்களுக்கு அக்ரிமெண்ட்னா மாதம் மாதம் 10ஆம் தேதி இசிஎஸ் பாஸ் பண்ணுறேன், அதை ப்ராம்ப்டாக ஃபாலோ பண்ணீங்களா?
தெரியலையா? ம் பண்ணுங்க.
எப்போ பண்ணீங்க?
அவர்கிட்ட கேளுங்களேன்.
எத்தனை தவணை பண்ணீங்க?
என்ன சார்?
எத்தனை தவணை பண்ணீங்க
சார் அப்புறம் நான் பழைய கதைலாம் பேசுவேன்.
சார்? நீங்கள் எந்த கதை வேணால் பேசுங்க. எத்தனை தவணை பெண்டிங்க அதை சொல்லுங்கள்.
ம்
எத்தனை தவணை பெண்டிங்க?
செப்டம்பர் மாதம் போன வருஷத்தில் 10ஆந்தேதி அக்கௌண்ட்டில் காசு இருந்தது, எதுக்கு எடுக்கலை?
ம் ம் சரி, எடுக்கல, ரைட்டா?
ம்
எடுக்கல. அதுக்கப்புறம் சொல்லுங்கள். செப்டம்பர் 1 அப்புறம்
ம் அதுக்கே சொல்லியா சார் ஃபஸ்ட்டு?
இல்லை சொல், மொத்தம் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் சொல்லிவிடுவேன்.
செப்டம்பரில் அக்டோபர் நவம்பர் சாரி.
அக்டோபர் நான் 2 மாதமும் எடுக்கல.
சார் அக்டோபர் மாதம் நான் அக்கௌண்ட்டில் காசு வச்சுட்டு எடுக்கலை.
சரி
நவம்பர் மாதம் ஒரு நாள் முன்னாடியே கட்டிட்டேன்.
சரி
ஆனால் 10ஆந்தேதி போட வேண்டிய ஈசஸை அக்டோபர் மாதம் 17ஆந்தேதி போட்டிருக்காங்க.
ம் சரி
நவம்பர் மாதம் 13ஆந்தேதி போட்டிருக்காங்க.
ம்.
டேட்டுன்னா 10 தான் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து 6 மாதம் அலைய வச்சார். 6 மாதம் அலைய வச்சு ஸ்வைப்பிங் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இவரும் சொல்கிறாரு, ஜெயபாலன் சொல்கிறாரு. சரிங்களா? அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஏப்ரல் 23ஆந்தேதி போட்டிருக்காங்க.
வந்து உட்காருங்க.
இல்லை இல்லை.